அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்கள் எதிர்வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் பணம் வந்து சேமித்து கொள்ளுங்கள். குருபகவான் வந்து பணத்தை செலவு செய்ய வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து குருபகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அடுத்த ஓராண்டு காலம் பலன்கள் வழங்கப் போகிறார். பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி பரணி நட்சத்திரத்தில் மேச ராசியில் குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பணம் கொட்ட கொட்டன்னு கொட்டும். மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனிதன் போட்டி போடுவதும் பொறாமைப்படுவதும் சொந்த பந்த உறவுகளை வெறுத்து தனித்து இருப்பதும் அன்றாடம் ஓடி ஓடி உழைத்து கொண்டிருப்பதும் பணத்திற்காக, காசிற்காகத்தான். பணம் எப்போதும் சம்பாதித்து கொண்டே தேவைக்கு மீறி சேமித்து கொண்டே இருக்க முடியாது. ஒரு மனிதன் வந்து எல்லா நாளுமே பணம் வந்து சம்பாதித்து கொண்டே இருக்க முடியாது, எல்லா நாளும் சேமித்து கொண்டே இருக்க முடியாது. ஒரு நல்ல நேரம் வரும்போது பணம் வரும், ஒரு கெட்ட நேரம் வரும்போது இருப்பது இல்லாமல் போயிடும். எல்லாம் கிரகங்கள் மனிதனின் மன எண்ணங்கள் செய்யும் மாய விளையாட்டு. இதை வந்து எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வந்து சேமித்த பணம் கையிருப்பு நல்ல விஷயத்திற்காக செலவு செய்தால் பரவாயில்ல, அதே கெட்ட விஷயத்திற்காக செலவு செய்தால் அதான் வந்து விரயம். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வீட்டிற்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். கோச்சாரத்தில் ஒரு வருடம் குருபகவான் கொடுப்பார், ஒரு வருடம் செலவுகள் செய்ய வைப்பார். அவர் கொடுத்ததை அவரே திருப்பி பிடுங்கிட்டு போயிடுவார். இது வந்து எல்லோருமே அனுபவத்தில் பார்க்கலாம். புதுசாக நான் ஒன்றும் கதை சொல்லவில்லை. ஒரு வருடம் குருபகவான் கொடுப்பார், ஒரு வருடம் அவரே திருப்பி எடுத்துக்கொண்டு போயிடுவார். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு மிதுனம்.
மிதுன ராசிக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குரு பலன் உண்டு. பதினோராம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து பணப்பிரச்சனையை தீர்த்து வைக்கப் போகிறார். நகை ஆபரணம் எடுக்கலாம். வீட்டில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்யலாம். நல்ல காரியங்களை செய்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கலத்தரத்திற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் குரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி பன்னிரெண்டாம் இடமான விரயத்திற்கு வரும்போது வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழிலுக்காக மிதுன ராசி அன்பர்கள் செலவுகள் செய்யலாம். நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், பிள்ளை படிப்பு செலவு செய்யலாம். பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து எதிர்வரக்கூடிய ஒரு ரெண்டு வருட காலத்திற்கு மிதுன ராசி அன்பர்களை கையில் இருக்கக்கூடிய காசுகளை எல்லாம் குருபகவான் வந்து செலவுகள் செய்துவிட்டு போயிடுவார். அது உங்களுக்கு வந்து சுப செலவாகவும் இருக்கலாம், தேவையில்லாத விரயச் செலவாகவும் இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். எதிர்வரக்கூடிய ஒரு இரண்டாண்டு காலம் மிதுன ராசிக்கு குருபகவானால் செலவுகள் ஏற்பட போகிறது. பணம் வந்து கையில் தங்காது, எல்லாமே செலவு ஆயிரும். சிம்ம ராசிக்கு தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கு குருபகவான் வருகிறார். பத்திலே குருபகவான் வரும்போது பதவியை பறிப்பார். நிரந்தரமாக ஒரே கம்பெனியில் இருக்கக்கூடியவர்கள், பல வருஷமாக பத்து வருஷமாக ஒரே கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள், ஏதோ ஒரு பிரச்சனை வேலையை விட்டுட்டு வேறு வேலை தேடக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்பட்டுவிடும். பல வருடமாக ஒரே தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அதை விட்டுட்டு பெட்டரா இன்னொரு தொழில் செய்யலாம் அப்படின்னு அதற்கு செலவுகள் செய்யக்கூடிய நிலை வரும். இப்போ வந்து உங்களுக்கு நல்ல நேரம், எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் சம்பாதித்து கொள்ளலாம். சம்பாதிக்கிற நேரம் வரும்போது சம்பாதிச்சிக்கணும். நல்ல நேரம் இல்லை, கெட்ட நேரம் தான் இருக்குது, ஒன்றுமே முடியலை, நல்லதே நடக்கலை அப்படின்னு சிம்மராசி அன்பர்கள் புலம்பக்கூடாது. உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் பாக்கியத்திலே குருபகவான் அமர்ந்து யோகங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்து கொள்ளலாம். நல்ல வேலை, ஒரு நிரந்தர வேலையை அமைத்து கொள்ளலாம். உங்கள் தொழிலை நன்றாக விரிவுபடுத்தி கொள்ளலாம். பணம் வந்து கட்டுக்கட்டாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் சிம்மராசி என்பதற்கு தற்போது உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குருபகவான் பத்திலே அமர்ந்து இரண்டாம் வீட்டை பாரி செய்வார். குடும்பத்திற்காக செலவுகள் செய்வீர்கள். நண்பர்கள், உறவினர்கள் இப்படி வந்து எல்லாருக்கும் கடன் கேட்பவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சிம்மராசி என்பவர்களுக்கு உண்டு. கடன் கொடுத்து உங்கள் பணத்தை குறைப்பார். அல்லது குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் செய்து பணத்தை குறைப்பார். ஏதோ ஒரு வழியில் சிம்மராசி என்பவர்களுக்கு தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து உங்கள் பணத்தை குறைக்கப் போகிறார். நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலவள சொத்துக்கள் வாங்கலாம். ஏதோ ஒரு வழியில் உங்கள் கையிருப்பை முழுமையாக கரைத்து விட்டு போயிடுவார். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு. ஏழரை நாட்டு சனி முடிந்து தற்போது தான் கொஞ்சம் பரவாயில்ல, நிம்மதி வர மாதிரி தெரியுது, பணம் சம்பாதிப்பதற்கான வழிவகை வருது அப்படின்னு தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறீர்கள். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தற்போது வந்து இன்னொரு ரெண்டு வண்டி சேர்த்தி வாங்கி விடலாம். தொழிலை வந்து விரிவுபடுத்தி கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பல லட்சம் பல கோடி தனுசு ராசி அன்பர்கள் பணம் சம்பாதிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குருபகவான் ஆறாம் வீட்டிற்கு செல்கிறார். கோச்சாரத்தில் குருபகவான் ஆறாம் இடம் செல்வது அதிர்ஷ்டம் இல்லாத அமைப்பு. தனுசு ராசிக்காரர்கள் பணம் வந்து எந்த வழியில் போச்சுன்னே தெரியாது. எதிரிக்காக வீண் விரைய செலவு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி செய்யலாம். அல்லது தொழிலுக்காக யாரையோ ஒருத்தர் நம்பி பத்து லட்சம் கொடுத்தேன், அது காணாமலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் வீட்டில் குருபகவான் வரும்போது தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்ச நஞ்சம் சேமித்த பணத்தையும் குருபகவான் வந்து முழுமையாக செலவு செய்து விடுவார். ஏன்னா கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடுமையாக உழைத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இந்த அளவு கஷ்டப்படுறேன், வருமானமே வரமாட்டேங்குதே அப்படின்னு இப்போ இருப்பதை விட அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக புலம்பக்கூடிய சூழ்நிலையும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டு வரும். நான்காம் வீட்டிலே ராகுபகவான் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய சுக தேவைக்காக நீங்கள் வந்து அப்படி இப்படின்னு கூட செலவுகள் செய்து விடலாம். எப்படி வேண்டுமானாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் சேமித்த பணம் விரயமாகும். ஆறாம் இடத்துக்குரு அதிர்ஷ்டத்தை கெடுப்பார். கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது வீடு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி கும்பராசிக்கு நான்காம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே குருபகவான் அமரப்போகிறார். பெரும்பாலும் கும்பராசி அன்பர்கள் வீடு கட்டலாம் அல்லது வீட்டை வந்து பராமரிக்கலாம். ஏதோ ஒரு வீட்டு மனை வாங்கி போடலாம். நிலபுல சொத்துக்கள், விவசாய நிலம் இருந்துச்சுன்னா அதை கிணறு வெட்டலாம், போர் போடலாம், விவசாய நிலங்களை சமன் செய்யலாம். இந்த மாதிரியான செலவுகள் உங்களுடைய கையிருப்பை குருபகவான் குறைத்து விடுவார். கோச்சாரத்தில் நான்காம் வீட்டிலே குருபகவான் வரும்போது நாசமாக போச்சு, விவசாயத்தில் வெள்ளாமை பண்ணுறேன், அது கைக்கு வர மாதிரி இருந்துச்சு, போட்ட முட்டுவலி செலவை எடுக்க முடியல அப்படின்னு கும்பராசி அன்பர்கள் புலம்புவதாக இருக்கும். பெரும்பாலும் ஒரு அஞ்சு வருஷமாக சம்பாதித்த பணம் ஒரே வருஷத்தில் காணாமல் போச்சு அப்படின்னு கும்பராசி அன்பர்கள் சொல்வதாக இருக்கும். பணம் செலவு பண்ணுவதற்கு தற்போது வந்து சேமித்து கொள்ளுங்கள். ஏன்னா கையில் பணம் இருக்கும்போது தான் கட்டுக்கட்டாக எடுத்து செலவு பண்ண முடியும். அது சுபகாரியமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு வகையில் விரைய செலவாக இருந்தாலும் சரி, நம்ம கையில் பணம் இருக்கும்போது தான் செலவு பண்ண முடியும். குருபகவான் என்பவர் பணம், குருபகவான் கொடுப்பார், குருபகவானே அந்த பணத்தை எல்லாம் செலவு செய்து விடுவார். இதுதான் நிதர்சனமான உண்மை. மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த நான்கு ராசி அன்பர்கள் தை மாதம் இருபதாம் தேதி முதல் குருபகவான் வந்து பரணி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பணம் சம்பாதித்து கொள்ளுங்கள். அடுத்த ஓராண்டு காலம் நல்லா செலவு பண்ணலாம். இருக்கின்ற பணத்தை எல்லாம் குருபகவான் செலவு செய்துவிட்டு போயிடுவார். அது உங்களுக்கு சுப செலவாக இருக்கலாம், விரய செலவாகவும் இருக்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.